ஆவிக்குரிய மக்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்கள் உண்டாவதாக. ரோமர் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை. அதாவது ஜாதி வித்தியாசம் இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அல்லது பாஷை வித்தியாசம் இல்லை, அல்லது இனம் வித்தியாசம் இல்லை. யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, வித்தியாசமே இல்லை. எல்லாருக்கும் கர்த்தரானவர், எல்லாருக்கும் கர்த்தரானவர், எல்லாருக்கும், இந்துக்களுக்கு, முஸ்லீம்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, அல்லாதவர்களுக்கு, எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார். அதாவது இந்த ஆண்டவரை தேடுகிற அத்தனை பேருக்கும் அவர்தான் ஆசீர்வாதம், அவர்தான் உயர்வு, இயேசுதான் எல்லாவற்றுக்கும் எல்லாமே. அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் அதை தேடுவதை விட அவரையே தேடுகிற அந்த ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்குமானால், இயேசு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை அல்ல, இயேசுவையே தேடும்போது அந்த ஆசீர்வாதம் அவர் வைத்திருக்கிறதுக்கு நம்ம சொந்தக்காராகி விடுகிறோம். அந்த காரியத்தை ஒரு சின்ன கதையின் மூலம் சொல்ல விரும்புகிறேன். ஒரு ராஜா இருந்தாராம். அவர் ஒரு அவர் ஒரு அவர் ஒரு உத்தரவு போட்டாராம், என் அரண்மனையில் இருக்கிற பொருள்களை நான் ஜனங்களுக்கு கொடுக்க போகிறேன், யார் வேணாலும் வந்து ஒன்று தான் எடுக்கணும், எது வேணாலும் எடுக்கலாம், அரண்மனையில் என்ன இருக்கோ அத்தனை எடுக்கலாம், ஆனால் ஒன்று தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அப்போ எல்லா மக்களும் வர்றாங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரும் ராஜா பார்த்துட்டே இருக்கார். வர்றாங்க, ஆளுக்கு ஒவ்வொன்று, எது வேணால் என்ன வேணாலும் எடுக்கலாம், ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு போகிறாங்க. சிலர் சிங்காசனம் தூக்கிட்டு போகிறாங்க, சிலர் பணத்தை தூக்கிட்டு போகிறாங்க, சிலர் அதான் இங்கே என்ன அந்த அரண்மனையில் ராஜா என்னென்ன வச்சுருப்பார் அத்தனையும் தூக்கிட்டு போகிறாங்களாம். ஒரு கடைசியில் ஒரு ஒரு கிழவி மாத்திரம் வராமையாக இருந்ததாம். இப்போ மந்திரி போய் சொன்னாங்களாம் ராஜா கிட்ட, இந்த கிழவி மாத்திரம் வரமாட்டேங்குதே அப்படின்னு. என்ன ஏன் வரமாட்டேங்குது? போய் கேட்டு மறுபடியும் போய் கேட்டுவாங்க. சொல்லுதான் அந்த கிழவி சொல்லிச்சான், அவர் எல்லாம் தரமானு அதை நான் நம்ப மாட்டேன், எல்லாம் தர்றதுன்னு சொல்லி என்னால் நம்ப முடியல. அப்போ மந்திரி சொன்னால், இல்லை அவர் அவர் என்ன அங்கே இருக்கிற என்னென்ன இருக்கோ எது வேணாலும் எல்லாம் நீ நீ எது வேணாலும் எடுக்கலாம், தடையே கிடையாது, ராஜா ஒன்றும் சொல்ல மாட்டார், அப்படியா பார்க்கலாம் அப்படின்னு அந்த கிழவி வருது, கூட வருது. வந்து மறுபடியும் ராஜா கிட்ட கேட்குது, ராஜா நீங்கள் சொன்னது உண்மையா? இங்கே இருக்கிற எது வேணாலும் எடுக்கலாம்னு சொன்னீங்களாமா? ஆமாம், எடுக்கலாம் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். உனக்கு என்ன வேணுமே பாரு, நல்லா சுற்றி பாரு, எல்லா ரூமுக்கு ஒவ்வொரு ரூமுக்கு போய் போய் பாரு, எது வேணாலும் நீ எடுத்துக்கலான்னு.
மறுபடியும் அந்த கிழவி சொல்லிச்சா, ராஜா உண்மையை சொல்லுங்கள், நிஜமாக சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறீங்களே எனக்கு இப்போ நம்ப முடியல. இல்லைம்மா உண்மைதான். உடனே அந்த கிழவி என்ன பண்ண தெரியுங்களா? போய் கப்புன்னு ராஜாவை கட்டி பிடிச்சிட்டார். நீங்கள் தான் எனக்கு வேணும், நீங்கள் வச்சிருக்கிறதல்ல, நீங்கள் வந்தால் உங்கள் கூடவே நீங்கள் வச்சிருக்கிற அத்தனை எனக்கு வந்துடும், அதனால் உங்களை நான் தான் வேணும்னு. அதே போல் இயேசுவை கட்டி பிடிச்சுங்க, உங்களுக்கு வேண்டிய அத்தனையும் கர்த்தர் இயேசு மூலம் கொடுப்பார். ஆமென்.